Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் sarees தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. இனிமேலும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது, அதனால தான் வந்து சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸும் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ இன்றைக்கி நான் எங்கே ஷூட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி சீரியல் நேமில் ஏகப்பட்ட sarees வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க sarees எல்லாமே வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சாரீஸோட ப்ரைஸ் எல்லாமே நான் வந்துட்டு ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி sarees எல்லாமே நீங்கள் வந்து வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது, அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு சாரீஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் sarees தான் வந்து காமிச்சிருக்கேன். இந்த ரம்ஜானுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது எல்லாமே நியூ அரைவல் sarees தான். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த சாரீ வந்துட்டு வித் ப்ளவுஸோடு வந்து வருது. ப்ளவுஸ் நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லா சாரீஸ்லேயுமே உங்களுக்கு வந்து டென் கலர்ஸ்க்கு மேலே அவைலபிளாக இருக்குது. ஆனால் நான் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். பிளாக் சாரீ லவ்வராக நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பிளாக் சாரியும் வந்து காமிச்சிருக்கேன், அதனால தான் வந்து சொல்கிறேன். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிற சாரீ வந்துட்டு மலர் சீரியலில் வரக்கூடிய சாரீ அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இந்த சாரீ இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய வந்து இந்த சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க நாங்கள் இருக்கும்போதே. இது வந்துட்டு ஒரு மாதிரி டியூவல் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கும் வந்துட்டு ரொம்ப மினிமலைஸாக வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது. இந்த சாரியில் ஏகப்பட்ட கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரீ. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ரெட் கலர் சாரீ வந்து பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த சாரீலையும் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு நைன் ஹண்ட்ரட் சம்திங் வந்து வருது. நம்ம இன்றைக்கி பார்க்குற sarees எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய sarees, maximum வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய sarees தான் வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொஞ்சம் கிராண்டாக டூ தௌசண்ட் அபோவ் இருக்கக்கூடிய sarees எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து புதுசாக வந்து அரைவல் ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சட்டிலாக இருக்குது. இந்த சாரியோட டிசைன், ப்ளவுஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே ஆன்லைன்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ஸ்டோரும் வந்து இருக்குது. நானும் புட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்டே இந்த மாதிரி சாரீஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் ஒன் ஆர் டூ கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த சாரீ வந்துட்டு உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியலில் வந்து வருது. உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் என்னெல்லாம் புதுசு வந்திருக்கோ அது எல்லாமே டிஸ்பிளேல இங்கே வந்து வச்சுருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க் சாரீ செக்ஷனுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஒரு டிஸ்பிளே வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏகப்பட்ட சாரீஸ் வந்து நீங்கள் கையில் எடுத்து ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க சாரீலாம் நான் ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோவில் முன்னாடியே வந்து காமிச்சிட்டேன். இந்த ஒரு சாரீ நான் ஃபஸ்ட்டே வந்து காமிச்சிருந்தேன். இப்போ வந்து இந்த சாரீ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கும் போது பார்க்குறோம். டிஸ்பிளே பீஸில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஒரு சாரீ. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சாரீ வந்து இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸில் ரொம்ப அழகான சாரியாக இருந்துச்சு. அதான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான். இந்த ரம்ஜானுக்காக இந்த சாரீ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சே ஆகணும்னு தான் வந்து காமிச்சிட்ருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்லேயும் நீங்கள் சர்ச் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீராஸோட ஆன்லைன் வெப்சைட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட புட்டிக்கோட டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நம்மளோட புட்டிக்கோட குரூப்லேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் வந்து நம்மக்கிட்டேயுமே அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் ஒரு சூப்பரான சாரீ வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு டை டை சாரீ மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் நல்லாவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி ருபீஸ் தான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து தனியாக வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்து அவைலபிளாக இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோலையும் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் தனியாக வந்து போடுறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிளாக் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். பிளாக் சாரீ நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதில் இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல் ரொம்ப ரொம்ப ப்ரெட்டியாக இருந்துச்சு. அதனால தான் வந்து இதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிளாக் சாரீலேயே வந்துட்டு இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து இப்படி தான் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இதிலே கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்க சாரீ வந்து அடுத்த சாரீ வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா நைன் ஹண்ட்ரட் சம்திங் தான் வருது. இந்த சாரியும் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த ப்ரைஸ்க்கெலாம் எனக்கு வேணாம், இன்னும் கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய வந்து சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Full and full black saree தான் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. பிளாக் சாரீக்குன்னா நிறைய வந்து நிறைய பேர் ஃபேன்ஸ் இருப்பீங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவில் பிளாக் சாரீ வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த ரம்ஜானுக்காக நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் வந்து சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் ப்ளவுஸும் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா டிசைன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்டரில் வந்துட்டு ரோஸ் பேட்டர்ன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச்லேயே வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து சாரீ கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் தனியாக வந்து வருது. இதுவுமே வந்து டிஸ்பிளே பீஸும் வந்து வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி சாரியோட கலர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஒரு சாரியில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்காக வந்து இருக்குது. ஹெவி ஒர்க்காக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து ஒரு சிக்ஸ் கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த சாரீ மாதிரியே இன்னொரு மாடல் வந்து பார்க்குறோம். இதுவும் வந்துட்டு நிறைய வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் இதுவுமே. இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியில் உங்களுக்கு பிளாக் கலரும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பிளாக் கலர் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் வைப்ரண்ட்டாக இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு பீசஸ் தான் வந்து காமிச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம், வெப்சைட்லேயும் வந்து வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு கலர் மட்டும் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக டிசைன் நல்லா ஹெவியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் தான் ப்ரைஸ் வந்து. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். நானூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த அளவுக்கு வந்து நல்லா ஹெவியாக ஹேண்ட் ஃபுல்லாக ஒர்க் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பேக் நெக்கும் வந்து ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் ஒர்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். இந்த சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ கொஞ்ச நாளாக ரொம்பவே ட்ரெண்டில் வந்து போயிட்டுருக்கு. இதில் நிறைய புது டிசைன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் கலர்ஸும் வந்து ரொம்ப ப்ரிட்டியான கலர்ஸாக இருக்குது. சாரியோட மெட்டீரியல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இந்த ஒரு சாரியோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரொம்பவும் நல்லா இருக்குது. நீங்களே வந்து பாருங்கள். இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸும் ரொம்ப யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது புதுசாக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்குது. இதில் இந்த மாதிரி சாரீஸில் எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸ் வந்து நிறையவே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. இனிமேலும் நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. அடுத்த வீடியோஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல. ஜஸ்ட் டூ நைன்ட்டி ருபீஸ்லாம் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே சாரீஸ் வந்து இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து போட போகிறேன். இந்த சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி செவன் ஃபிஃப்டி ரேஞ்ச்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வெறும் டூ நைன்ட்டி ருபீஸில் சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ சும்மா வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு சாரீஸ் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.